அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் இப்போது தங்கறதுக்கு இடமும் இல்லை, கையில் பணமும் இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது அஞ்சலியோட வீட்டில் இருந்தும் அவங்க அப்பா இருந்துட்டு இல்லை மாப்பிள்ள இங்கே தங்குறது சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்போ அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி நான் உனக்கு மூட்டை தூக்கியாச்சு கூட வந்து போயினா உன்னை நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து வந்து போயினா வெளியே போக ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஒரு டைமில் அஞ்சலிக்கு சரியான யோசனை தோண ஆரம்பிச்சிடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, அதாவது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை கிட்னாப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து மாற்றுறது தான். அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணி அதுக்கப்புறம் மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு வந்து எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி ஒரு தப்பு கணக்கு போட்டா. அந்த ஒரு டைமில் தான் கார்த்திகை கடத்திடுறாங்க. அஞ்சலி ஏன் என்னை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, என்னை எதுக்காக நீ கடத்த சொன்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது, டேய் நீ ஒரு முட்டாள்றா, நீ ஒரு முட்டாள்னு சொல்லிட்டு இப்போ கூட இப்போவாச்சும் உனக்கு புரியுதா இல்லையா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் நீ ஏன் இப்படி வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் நீ ஒரு வடி கட்டின முட்டாள்னா அது நீ மட்டும்தான், நான் சொல்றது எல்லாத்தையுமே அப்படியே கேட்டிருந்த, அது மட்டும் இல்லாமல் உன் நான் உனக்காக தான் மறுபடியும் வந்தேன்னு நினச்சியா, எல்லாமே சொத்து பணம் இதுக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கார்த்திக்.